ஹலோ வைஸ், வணக்கம் மக்களே. டே டென்னோட எபிசோட் ரிவ்யூ தாங்க பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்துட்டு அதுக்கு முன்னாடி நாள் நைட் இது வந்துட்டு கொஞ்சம் சீன்ஸ் வந்துட்டு போட்டு காமிக்கிறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை போட்டதுக்கு போடாமலே இருக்கலாம்டா அந்த மாதிரி இருந்துச்சு. ஆதிரை வந்துட்டு நம்ம எஃப்ஜேக்கு ஊட்டி விட்டுட்டு இருக்காங்க. அதை பார்க்கும் போதே காண்டாக தான் இருந்துச்சு நம்மளுக்கு. அப்புறமே எல்லாரும் போயிடுறாங்க. கலை மட்டும் கிச்சனில் இருக்கிறாரு. இவங்க ரெண்டு பேரும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஆதிரை வந்துட்டு, என்ன நீ இப்போ கூட என்கிட்ட பேச மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்க, என்ன நீ சாப்பிடும் போது பேசணும்னு சொன்ன, எல்லாரும் இருக்கிறனால நான் அமைதியாக இருந்தேன், இப்போ தான் எல்லாரும் போயிட்டாங்களே, இப்போ நீ எதுவுமே பேசாமல் இது பண்ணிக்கிட்டே இருந்தால், திரும்ப திரும்ப இப்படி கேட்டுட்டு இருந்தால் நான் என்ன பண்ணட்டும் அப்படின்ற மாதிரி கேட்க, ஆதிரை வந்துட்டு என்கிட்ட நீ நார்மலாகவே பேச மாட்டியா, முன்ன மாதிரியா பேசுகிற, முன்னெல்லாம் எப்படி பேசிகிட்டு இருந்த அப்படி இப்படின்னு சீனை போட்டிருக்காங்க. நான் எப்பவும் போல தான் இருக்கேன், எல்லார்கிட்டயும் பே எல்லார்கிட்டயும் பேசுகிறதும் என்கிட்ட பேசுகிறதும் ஒன்றா அப்படி இப்படின்னு ரெண்டு பேரும் பில்டப் பண்ணி மாறி மாறி பேசிகிட்டு இருக்க, ஒரு கட்டத்தில் ஆதிரை வந்து அழுது அப்படியே சீனை போடுறாங்க. அப்புறம் எனக்கு நான் வீக் ஆகிட்டே போகிறேன், உனக்கு தெரியுதா அப்படின்னு சொல்லி கேட்க, அதை பாரு நீ அப்படியெல்லாம் ஆகக்கூடாது, கேமில் கான்சென்ட்ரேட் பண்ணு அப்படின்ட்டு எஃப்ஜே சொல்ல, உடனே வந்துட்டு என்னால் முடியலடா அப்படின்னு சீனை போடுறாங்க. இந்த டைலாக்கெல்லாம் பேசுகிறதுக்கு தான் உள்ளே வந்தியாம்மா நீ அப்படின்ற மாதிரி இருந்துச்சு அதை பார்க்கும்போது. இன்னொரு பக்கம் இங்கே துஷர் கிட்ட, துஷர் வந்துட்டு அரோரா கிட்ட சாரி சொல்லிட்டு இருக்காரு. என்ன விஷயன்றது தெரியல. ஆனால் அரோரா வந்துட்டு நீ போ, நீ ஏஞ்சி போ, ரூமுக்கு போ போ போன்ட்டு ஒரே சீனாக போட்டிருக்காங்க. எனக்கு உனக்கிட்ட பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, போ போன்ற மாதிரி சொல்ல, துஷர் வந்துட்டு எவ்வளோ மன்னிப்பு கேட்குறாரு. அரோரா ஓவராக சீன் போட்டுருக்கு, இது எதுக்குடா இவ்வளோ சீனை போட்டிருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் ஒரு கட்டத்தில் துஷர் எழுந்து போயிடுறாரு. சரி ஓகே நாளைக்கு பேசிக்கலான்ற மாதிரி. அப்புறம் எஃப்ஜே வந்துட்டு அரோரா கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. இவருக்கே நாலு பேர் அட்வைஸ் பண்ணோம், ஆனால் இவர் வந்து அரோராக்கு அட்வைஸ் பண்ணுறாராமா. அரோரா அழுது சீனை போட்டுட்ருக்காங்க. அப்போ கெமி, அதுக்கப்புறம் சபரி, ஆதிரை இவங்க எல்லாம் வந்துடுறாங்க. என்னாச்சு என்னாச்சுன்னு சொல்லி கேட்க, கெமி இருக்கிறனால தான் சொல்ல மாட்டேங்கிறா போல இருக்குன்ற மாதிரி இது பண்ண, அப்படியெல்லாம் இல்லைன்ட்டு அரோரா வந்துட்டு சீன் போட்டுட்டு இருக்கிறாங்க. அப்படியே பில்டப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் அரோராவும் துஷரும் பாத்ரூம்லேருந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நைட்டு. அப்போ வந்துட்டு அரோரா வந்து சொல்லிட்டு இருக்காங்க, என்னாச்சு இப்போன்னு சொல்லி கேட்க, துஷர் வந்துட்டு எனக்கு ஏதோ தப்பாக தோணுச்சு, எனக்கு ஏதோ அது வந்துட்டு ஃபீல் ஆகலை, எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு, அதனால தான் நான் எழுந்து போச்சு, தயவு செஞ்சு விட்டுரு, எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலைல பேசிக்கலாம், சில், நீ எதுவும் இது பண்ண தேவையில்ல, ப்ளீஸ், ஏன் தப்பு தான், நாளைக்கு காலைல பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் அரோரா விடுற மாதிரியே தெரியல. ஆனால் அப்படி இப்படின்னு இது பண்ணி துஷர் எந்திரிச்சிடுறாரு. இல்லை நாளைக்கு காலைல பேசிக்கலாம்னு சொல்கிறாங்க. சரி ஓகே இங்கே வா இங்கே வான்னு சொல்லி கூப்பிட்டு பேசு பேசுன்னு நிற்க வைக்கிறாங்க. ஒரே ஒரு ஹக் பண்ணிட்டு போயிடுன்னு சொல்கிறாங்க. ஆனால் துஷர் ரெடியாக இல்லை, இல்லை இல்லை எதுவாக இருந்தாலும் நாளைக்கு காலைல பேசிக்கலாம், ப்ளீஸ் தயவு செஞ்சு சாரி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுறாங்க. அப்படியே அரோரா ஃபீல் பண்ணிக்கிட்டு உட்காந்துட்டு இருக்காங்களாமா. இந்த ராத்திரிலையும் வந்துட்டு எஃப்ஜேவும் ஆதிரையும் திரும்பவும் போய் பேசிகிட்டு இருக்காங்க சங்கீத ஸ்வரங்கள் மாதிரி. என்னடா நடக்குது இந்த வீட்டுக்குள்ளே, பிக் பாஸ் தானா இல்லை லவ்வர்ஸ் பார்க்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு.
அடுத்ததாக கரெக்டாக டேட் என்னோட eight o'clock eight five ஆகுது. நேரத்துக்கு வந்துட்டு அலாரம் அடிக்குது. எல்லாரும் ஒவ்வொருத்தராக வந்துட்டு எந்திரிச்சு வந்துடுறாங்க. நம்ம பாரு வழக்கம் போல் யாரையாச்சும் வம்பிழுக்கணும்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. ஆனால் அவங்க கேட்டது வந்துட்டு உண்மையிலே இந்த டைம் கரெக்டாக தான் கேட்டாங்கன்னு சொல்லணும். ஃப்ரிட்ஜை ஓப்பன் பண்ணால் அன்றைக்கி உப்பு போட்டு வச்சா அந்த சாதம் இருக்குது. அதை பார்த்து இவ்வளோ உப்பு கொட்டி வச்சுருந்தாங்களே, இந்த சாதம் அப்படியே இருக்கே, நான் ஒருத்தர் அன்னைக்கு இது பண்ணனால யாருமே சாப்பிடலன்னு எல்லாரும் சீனை போட்டாங்களே, இப்போ இது அப்படியே மீந்துடுச்சே, இதுக்கு வந்துட்டு யார் பொறுப்பு, இதுக்கு யார் மன்னிப்பு கேட்பா அப்படின்னு கேட்டிருக்காங்க. கனி கண்டுக்காத மாதிரி சீனை போட்டுன்ட்டு அப்புறம் வெளியே வராங்க. கனியக்கா இப்போ இதுக்கு என்ன சொல்கிறீங்க அப்படின்ட்டு பாரு கேட்க, உடனே நாங்கள் அது உடகம் போடலான்னு நினச்சோம், நேற்று கொஞ்சம் டாஸ்க்கெல்லாம் இருந்தனால பண்ண முடியல, இன்றைக்கி கண்டிப்பாக பண்ணிவிடுவோம், எங்கள் டீம் கிட்டே டிஸ்கஸ் பண்ணிவிட்டு பண்ணிவிடுவோம்னு சொல்கிறாங்க. சாரி அப்போ கேட்க மாட்டீங்க, அதை நான் எங்கள் டீம் கிட்டே கேட்டுட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உப்பு என்னம்மா எல்லாருக்கிட்டையும் கேட்டுட்டாமா போட்ட கனி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு இதை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் பாரு வந்துட்டு எனக்கு தனியாக பொரியல் வேணும், ஏன்னா நான் வந்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் நான்வெஜ், எனக்கு வெஜ்ஜு, எனக்கு வெறுமனே சாப்பிட்டா எனக்கு ப்ரோட்டீன் இருக்காது, அதனால் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் போட்டு அதை பண்ணித்தாங்கன்னு சொல்ல இங்கே மண்டைய மண்டையை ஆட்டிட்டு போன எஃப்ஜே அங்கே போயிட்டு ரம்யா கிட்டே போட்டு கொடுத்துட்றாரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குன்னு தனியாக காயெல்லாம் எடுத்து செஞ்சு தரோம், அப்புறம் எல்லா வெஜிடபிள்ஸ் காலி ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்க, ரம்யா அப்படியே வந்துட்டு இதுக்கு முன்னாடி யாரும் அந்த மாதிரியெல்லாம் கேட்கறதே கிடையாது, இவங்களுக்குன்னு சென்ட் பண்ணிட்டா மற்றவங்களுக்கெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு அவங்க வந்துட்டு இது ரூல்ஸ்லேயே கிடையாது, நாங்கள் போய் கேட்குறோம் கேட்குறோம்னு சீனை போட்டுட்ருக்காங்க அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இங்கே பாருவும் அரோராவும் உட்காந்துக்கிட்டு பாய்ஸ்க்கு வந்து ரேட்டிங் போடுறேன்ற மாதிரி சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பிரவீன் பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணிவிட்டு பிரவீனுக்கு வந்துட்டு ரேட்டிங் கொடுக்குறாங்க. இங்கே அரோரா வந்து சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ்னு சொல்கிறாங்க, பாரு வந்து சிக்ஸுன்னு சொல்கிறாங்க. அப்புறம் துஷருக்கு கேட்டால் துஷரை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாருங்கள் அரோரா, அடடடடான்ற மாதிரி இருக்குது. எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறாங்க. அடுத்தது பாரு வந்து செவன் கொடுக்குறாங்க. அதுக்கடுத்தது சபரிக்கு வந்துட்டு ரெண்டு பேரும் ஏழு ஏழு கொடுக்குறாங்க. கம்ருதீனுக்கு வந்துட்டு கம்ருதீனை பற்றி அப்படியே டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க. கம்ருதீன் அப்படியே வெக்கப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனால் இவன் வந்துட்டு மண்டையை யூஸ் பண்ண மாட்டேங்கிறான், அப்பப்போ யோசிச்சு கொஞ்சம் பேசினா நல்லாயிருக்கும், வார்த்தைங்களை விட்டுறான்னு ரெண்டு பேருமே சொன்னாங்க. அப்புறம் வந்துட்டு ஆனால் லுக் வைஸ் மற்றது எல்லாமே ஓகே, இவன் ஒரு பாய் ஃப்ரெண்ட் மெட்டீரியல் தான், யாரும் மிஸ் பண்ணக்கூடாதுன்னு தான் நினைப்பாங்க. ஆனால் ஹஸ்பண்ட் மெட்டீரியல் ஆகுறதும் ஆகாமல் போகிறதும் இவன் நடந்துக்கிறத பொறுத்து தான் இருக்குது அப்படின்ற மாதிரி பாரு சொல்ல, பாருவையும் கம்ருதீனும் வச்சு ஓட்டிகிட்டு இருக்காங்க அரோரா. அப்புறம் இங்கே பாரு செவன் கொடுக்க அரோரா வந்துட்டு எயிட் பாயிண்ட் ஃபைவ் கொடுக்குறாங்க கம்ருதீனுக்கு. அப்படியே ஒரே சந்தோஷம் அவருக்கு. அப்புறம் இங்கே Vikram வந்துட்டு சூப்பர் டீலக்ஸ் ரூமை தொடக்க விட்டுட்டு இருக்காங்க. ஒரு துணியை வச்சு கீழே அந்த கார்பெட்டெல்லாம் அப்படியே கிண்டல் பண்ணி எஃப்ஜி வந்துட்டு பாடிட்டு இருக்காரு. அவரும் சிரிச்சுக்கிட்டே வந்துட்டு அதெல்லாம் தொடச்சிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கப்புறம் கேர்ள்ஸ்க்கு வந்துட்டு ரேட்டிங் போட சொல்லி கம்ருதீன் கிட்ட வந்துட்டு கேட்டுட்டு இருக்கிறாங்க. கம்ருதீன் துஷர் கிட்ட சொல்லி இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி பேசிட்டு இருக்காங்க. அப்போ பாரு பற்றி எக்ஸ்பிளைன் பண்ண சொன்னால் நம்ம கம்ருதீன் அவங்க கண்ணு நல்லா இருக்கும் இது அதுன்னு சொல்கிறாங்க. ஆனால் எல்லாருமே அகெயின்ஸ்டாக நின்றாலும் அவங்க ஸ்ட்ராங்காக நின்றாங்க பார்த்தீங்களா, அதுதான் உண்மையிலே கிரேட், சூப்பரான விஷயம். அதுக்காக நான் அவங்களுக்கு எயிட் கொடுப்பேன் அப்படின்ற மாதிரி க கம்ருதீன் வந்துட்டு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணி மார்க் கொடுத்துட்டு இருக்காங்க. ஓ, இவங்க இவங்கள ரசிக்கிறதும் அவங்க இவங்கள ரசிக்கிறதும் அப்படின்னு அரோரா கிண்டல் பண்ண, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, எனக்குன்னு பெரிய ஆள் இருக்காங்கன்றதை இன்டைரக்டாக சொல்லிடுறாங்க. டேய் நீ நினைக்கிற மாதிரியெல்லாம் கிடையாதுடா, இவங்க சும்மா விளையாட்டுக்கு பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு அவங்க பாய் ஃப்ரெண்டுக்கு சிம்பாலிக்காக நம்மளோட பாரு வந்துட்டு சொல்லி விட்டுறாங்க. அடுத்ததாக டாஸ்க் ஆரம்பிக்குது. இப்போ வந்துட்டு அதாவது த மாஸ்க் டாஸ்கே தான், அதோட கண்டினியூவேஷன். பதினாறு பேர் வந்துட்டு இதில் வந்துட்டு விளையாடுறாங்க. ஃபர்ஸ்ட் ரவுண்டோட அதில் ஃபர்ஸ்ட் ரவுண்டில் பார்த்தீங்கன்னா சபரி ஃபாரு வந்துட்டு மாறி மாறி ஃபைட் பண்ணிக்கிறாங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அது முடிகிற நேரத்தில் பாரு வந்துட்டு அந்த இதுக்குள்ளே போய் நின்றுறாங்க. சபரி வந்து உள்ளே வந்து நில்லுங்கன்னு சொன்னால், நான் எதுக்கு நிற்கணும், நீங்கள் என்னத்துக்கு எனக்கு சொல்லிகிட்டே இருக்கீங்க, எனக்கு தெரியும் அப்படின்னு வழக்கம் போல் வாக்குவாதம் பண்ண, கனியும் துஷாரும் சொன்னாலும் கேட்காம வந்துட்டு வீம்பு பண்ணிக்கிட்டே இருக்காங்க, நான் இங்கே தான் நிற்பேன்ற மாதிரி. அதுக்கப்புறம் ஃபைனலாக எல்லாரும் சொன்ன உடனே போய் நின்றுடுறாங்க. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா வினோத்தோட மாஸ்க் எடுத்து வச்சுக்கிட்டு எஃப்ஜே வைக்காமல் விட்டுறாரு. அதனால வினோத் அவுட் ஆயிடுறாங்க. அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா அரோரா அவுட் ஆயிடுறாங்க. அடுத்த பிக் பாஸ் வந்துட்டு ஒரு இது கொடுக்குறாரு, ரெண்டு பேர் அவுட் ஆயிட்டாங்க. அதனால் வந்துட்டு இப்போது மிச்சம் ஆல்ரெடி அவுட் ஆன வினோத், கெமி, பாரு, அரோரா இவங்க எல்லாம் வந்துட்டு டிஃபென்ஸ்க்கு நிற்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு கருப்பு கோடு இருக்கும் அந்த ஸ்லாட்டுக்கிட்ட, அந்த கருப்பு கோட்டுக்குள்ளே போயிட்டாங்கன்னா நீங்கள் அதுக்கு மேலே டிஃபென்ஸ் பண்ண முடியாது, அவங்க வச்சிடலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு விளையாட ஆரம்பிக்கிறாங்க எல்லாரும். டிஃபென்ஸ் பண்ணலாம் அப்படின்னோடனே வினோத் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு லாக் பண்ணிடலான்னு நினச்சிட்டு கெமி இது பண்ண வர கெமி ஆப்போசிட் டீமுன்றதுனால வினோத் அவங்கள இப்படி பின்னாடி இருந்து லாக் பண்ணி பிடிச்சிடுறாரு. அதனால செம்ம கடுப்பாயிடுறாங்க எல்லாரும். இவர் ஒரு மாதிரி கட்டி பிடிக்கிற மாதிரி பிடிச்சிட்டாருன்னு ஒரு மாதிரி இதுவாக சொல்லிடுறாங்க. இதனால வினோத் ரொம்பவே அஃபண்ட் ஆயிடுறாரு. இல்லை இல்லை நான் தப்பாலாம் இது பண்ணி பிடிக்கல, நான் பிடிக்கலன்னு நினச்சி தான் பிடிச்சிட்டேன், எனக்கு தெரியாது, தப்பாக தான் இது பண்ணிட்டேன், சாரி அப்படின்ற மாதிரி சாரி கேட்குறாங்க. அடுத்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கலை அவுட் ஆயிடுறாரு. அடுத்தது வந்துட்டு அதோட இது வந்துட்டு அதோட முடியுதுங்க அந்த ரவுண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருவும் கலையும் உட்காந்துட்டு வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க கனியோட மாஸ்டர் மைண்டை பற்றிட்டு. கரெக்டாக அவங்கள பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எங்கள் கனி வந்துட்டு ஏதோ ஒரு இன்னொரு பிளானை போட்டுட்ருக்காங்க. இன்னொரு பக்கம் இங்கே வியானா வந்துட்டு அழறாங்க. ஏன்னா லாஸ்ட்டாக அவங்க கொண்டு போய் வைக்கும் போது எல்லாரும் சேர்ந்து ஒரே புடியாக பிடிச்சி அவங்கள வைக்க விடாமல் ரொம்பவே டார்ச்சர் பண்ணி இது பண்ணியிருப்பாங்க. அதனால் கொஞ்சம் ஃபீல் பண்ணி இது பண்ணுறாங்க. ஆனால் வச்சுட்டனால எல்லாரும் இது பண்ண உடனே கொஞ்சம் சமாதானம் ஆயிடுறாங்க. கெமி வந்து ஒரு மாதிரி பண்ணி லாக் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணி இது பண்ணுறாங்க. அந்த இதுல தான் வந்துட்டு வினோத்துக்கும் இங்கே பிபி ஹவுஸ்மேட்ஸ்க்கும் ஃபைட் வந்துடும். வினோத் வந்துட்டு போங்கடா போங்கடா, உங்களுக்கு ஒரு நியாயம் எங்களுக்கு ஒரு நியாயமானு கத்திட்டு இருக்காரு. அப்படியே ஒரு மாதிரி சூப்பர் ஃபன்னாக வந்துட்டு வினோத் அந்த இதுவை டீல் பண்ணியிருப்பாரு. அந்த இடத்துலையும் இந்த எஃப்ஜே வந்துட்டு கேவலமான சைகையெல்லாம் பண்ணி இது பண்ணுவார். அந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக திவாகரை வந்துட்டு அவுட் பண்ணி விட்டுறாங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுபிக்ஷா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டாஸ்க் அதோட முடியுது. சுபிக்ஷா வந்துட்டு இங்கே திவாகர் இவங்க கிட்ட எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. அப்போ வந்துட்டு பிக் பாஸ்க்கும் டீலக்ஸ் டீமுக்கும் வந்துட்டு நடந்துட்டு இருக்க இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. சரி ஓகே இதை பண்ணிக்கலாம் அதை பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டு இருக்கும்போது இவர் மேலே பொய்யான பழி போட்டுட்டாங்க அப்படின்ட்டு திவாகர் சொல்ல ஆரம்பிச்சோன்னே வினோத் காண்டாயிட்டு, யோ எத்தனை வாட்டி அதையே சொல்லிட்டு நூறு வாட்டியை சொல்லுவேன் நூறு வாட்டியை சொல்லுவேன் அப்படின்ட்டு காமெடி பண்ணிட்டு இருக்காரு. இவரும் ஒரு பக்கம் நீங்கள் அமைதியாக இருங்க, எங்களுக்கு தெரியும், நீங்கள் அமைதியாக இருங்கன்னு ரெண்டு பேரும் மாறி மாறி பேசி இதை பார்க்கும்போது செம ஃபன்னாக இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் காமெடியாக சண்டை போடுவாங்களே அந்த மாதிரி இருந்துச்சு இவங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறத பார்த்துட்டு. சுபிக்ஷா தடுக்க வந்தால் இவங்க ரெண்டு பேரும் சிரிச்சுக்கிட்டு கேமராவை பார்த்து சிரிச்சு இது பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம் அது சரி, இப்போ அடிச்சுக்கிற மாதிரி அடிச்சுப்பீங்க, அப்புறம் பெட்டுக்கு வந்துட்டு கொஞ்சிட்டு கிடப்பீங்க, உங்களுக்கு நடுவில் நான் தான் இதுவா அப்படின்ட்டு சுபிக்ஷா இது பண்ணிக்கிட்டு போகிறாங்க. அப்புறம் திவாகருமே சிரிச்சிடுறாரு. அப்புறம் நீ தர்பூசணி பழம் பண்ணுற சாப்பிட்ற மாதிரி பண்ணி காமி அப்படி தலைவரே அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணுற சொல்ல சொல்லிட்டு இருக்காரு வினோத்தை. அவரும் பண்ணி காமிச்சிட்டு இருக்கிறாரு. எத்தனை ரவுண்டு வந்தேன்னு சொல்லி கேட்க ஒரு எட்டு ரவுண்டு வந்திருப்பேன், எட்டு ரவுண்ட் தலைவர் வந்தார், சூப்பரான விஷயம் அப்படின்ட்டு பாராட்டிட்டு இருக்கிறாரு வினோத். செம காமெடியான காம்போவாக இருக்குது இதை பா இவங்க ரெண்டு பேரோட காம்போவே உண்மையிலே. இந்த கனியை அடுத்ததாக இன்னொரு கன்னிங்கான விஷயத்த பண்ணுறாங்க. நம்மளுக்கு காய்கறியே கிடைக்க மாட்டேங்குது, இவங்க பழங்கள்லாம் சாப்பிட்டுக்கிட்டு சீனை போட்டுட்ருக்காங்க. இதை வந்துட்டு குறைக்கணும்னா நம்ம ஒரே விஷயம் தான் பண்ணோம். இருக்கிற ஆனியன் தக்காளி எல்லாத்தையும் வந்துட்டு நம்ம மஞ்சள் பொடி இதுவெல்லாம் போட்டு சமைச்சி, அதாவது கொஞ்சம் ஃப்ரை பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுப்போம். தேவைப்படும் போதெல்லாம் அதை எடுத்து குழம்பாவோ எதுவாகவோ இது பண்ணி யூஸ் பண்ணிப்போம் அப்படின்ற மாதிரி பிளானை பண்ணுறாங்க. அதனால் உட்காந்து எல்லாத்தையும் கட் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்துட்டு சுபிக்ஷாக்கு தெரிஞ்சு சுபிக்ஷா வியானாலாம் சேர்ந்து ஒரு பிளானை போட்டுக்கிறாங்க. அங்கே இருக்கிற வெங்காய கூடியை வந்துட்டு நைஸாக சுபிக்ஷா கொண்டு வந்து அவங்க ரூ டீலக்ஸ் ரூம்குள்ளே கொண்டாந்து வச்சுக்கிறாங்க. டென்ஷன் ஆன இவங்க மாறி மாறி சண்டை போட்டுக்கிறாங்க. வியானா தான் இது காரணம்னு எஃப்ஜே ஒரு பக்கம் திட்டிட்டு இருக்க மாறி மாறி சண்டை வருது. அப்புறம் சுபிக்ஷா வந்து சொல்கிறாங்க, எஃப்ஜே தான் சொன்னால் நீங்கள் எல்லாத்தையும் சமைச்சு வச்சுக்க போகிறீங்கன்னு, இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இந்த மாதிரி பண்ணக்கூடாதுன்னு அவங்க சொல்லிட்டு இருக்க. அப்பயும் கேட்காம இது பண்ண வினோத் வராரு. சரி ஓகே நான் அவங்கக்கிட்ட பேசினேன், நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு தேவையானதை அப்பப்போ வாங்கிக்கோங்க, நீங்கள் மொத்தத்தையும் செய்வீங்கன்னு நினச்சி தான் அவங்க எடுத்துகிட்டு போயிட்டாங்க, தேவையானது வாங்கி நாங்கள் எதுக்கு வாங்கினோம், என்னது இது பிச்சையாக எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு Vikram ரொம்பவே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுறாரு. தயவு செஞ்சு அதை கொண்டு போய் கொடுத்துருமா, எனக்கு ரொம்ப அசிங்கமாக இருக்குது, சாப்பாடுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கா நான் இங்கே வந்திருக்கேன் இந்த ஷோக்கு அப்படின்ற மாதிரி அப்செட் ஆகி ஒரு மாதிரி கண் கலங்கிட்டாரு. எல்லாருமே இது பண்ணுறாங்க. ஆனாலும் அவர் கன்சோல் ஆகுற மாதிரி கொண்டாந்து குத்துரு குத்துருன்னு சொல்ல அப்புறம் கொண்டு வந்து வச்சிடுறாங்க அதை. இந்த அம்ளி தும்ளியில் ரம்யாவுக்கும் அரோராக்கும் பிரச்சனை வந்தது. அரோரா சொன்ன விஷயத்தை எல்லாத்தையும் ரம்யா போட்டு உடச்சிடுறாங்க. ஃப்ரீ பாஸ் வந்துட்டு இங்கே திவாகருக்கு, பாரு, ஆதிரை இவங்க மூணு பேருக்கும் கிடைக்கக்கூடாது, நான் உங்களுக்கு விட்டு கொடுக்குறேன்ற மாதிரி சொன்னதை வந்துட்டு சொல்லிடுறாங்க. இதனால் டென்ஷன் ஆன பாரு, நாங்களாம் வந்துட்டு எங்களுக்கு யாரும் விட்டு கொடுக்கல, நாங்கள் தான் விட்டு கொடுத்தோன்னு அவங்க ஒரு பக்கம் ரிஜிஸ்டர் பண்ண இப்படி மாறி மாறி ஃபைட் போயிட்டுருக்கு. ரம்யாவும் ஒரு பக்கம் இது பண்ண எல்லாருக்குள்ளேயும் ஒவ்வொரு பக்கம் பிரச்சனை யா வெடிச்சிட்டு இருக்குது.
அரோரா வந்துட்டு ஃபைனலாக வந்து ரம்யா கிட்ட வந்து நடிக்காதீங்க, சிம்பத்தி கார்டு எடுத்துகிட்டு வந்து இது பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. இதனால் ரம்யா ரொம்பவே அப்செட் ஆகிட்டு என்னை கூப்பிடுங்க கன்செஷன் ரூம், நான் வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சீன் போட்டுட்டு அப்படியே மைக்கை பார்த்து அழுது சீன் போட்டுட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. யார் சமாதானம் பண்ணாலும் சமாதானம் ஆகிற மாதிரியே தெரியல. ஒரு பக்கம் ஃபைனலாக வந்துட்டு ஒரு டாஸ்க் வைக்கிறாங்க. பிக் பாஸ் வந்துட்டு எல்லாரையும் உட்கார வச்சு யாராச்சும் ஒருத்தர் இன்னைக்கு வந்துட்டு அவங்களோட ஸ்டோரியை மக்கள்கிட்ட சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னு சொல்லி கேட்க திவாகர் காமெடிக்கு தூக்கிட்டு இருக்காரு கையை. ஒரு பக்கம் வந்துட்டு கம்ருதீன் வந்துட்டு நான் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு தூக்குறாரு. ரம்யா நான் சொல்கிறேன்னு சொல்லி நிற்க ரெண்டு பேரில் யாருன்னு முடிவு பண்ணுங்கன்னு எல்லாரும் சொல்ல, ப்ளீஸ் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன், என்னைக்கா இருந்தாலும் சொல்லலாம்ல, நானும் தான் வந்துட்டு இதுவில் இருக்கேன், எலிமினேஷனில் இருக்கேன், நாமினேஷனில் அப்படின்னு சொல்ல, ப்ளீஸ் இன்னைக்கு நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இன்னைக்கு நடந்த விஷயத்தினால அப்படின்னு சொல்லி கேட்க கம்ருதீன் சரி ஓகே அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்புறம் எல்லாரும் டாஸ்க் ரூம் ஆக்டிவிட்டி ரூம் போகிறாங்க. அங்கே போய் உட்காந்துட்டு நம்ம ரம்யா கதை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க அவங்களோட கதையை. அவங்க பேர் ஸ்டெல்லான்ட்டும் பெங்களூர் இதுல வந்துட்டு இருந்ததாகவும், அவங்க அப்பா வந்துட்டு வேற யாரையும் இது பண்ணிக்கிட்டு கல்யாணம் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க அம்மாவும் வந்துட்டு விட்டு போயிட்டாங்க. அவங்க சித்தி கூட தான் இவங்க இருந்ததாகவும், சித்தி சரியாக சாப்பாடு கொடுக்காம ரொம்பவே கஷ்டப்பட்டோம், நிறைய வீட்டில் போய் கேட்டு வாங்கியெல்லாம் சாப்பிட்டுருக்கோம், ரொம்பவே கஷ்டம்தான் பட்டோம், அவங்க ரொம்ப கொடுமை பண்ணனால நாங்கள் அங்கேருந்து தப்பிச்சு வேற ஒருத்தர் வீட்டில் இருந்தோம் ரொம்ப நாளாக. அப்புறம் அவங்களும் வந்துட்டு வெளிநாட்டுக்கு போக வேண்டியதாயிடுச்சு. என்னையும் கூப்பிட்டாங்க, நான் போகல, நான் ஒரு பையனை லவ் பண்ணேன், அந்த பையனுக்காக நான் இங்கேயே இருந்துட்டேன். ஆனால் கொஞ்ச நாள் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு எல்லாமே. அந்த பையனுக்கு திடீர்னு ஒரு ஃபோன் வந்துச்சு, நான் எடுத்து பேசினேன். அந்த பொண்ணு வந்துட்டு நாங்கள் ரெண்டு பேரும் ரெண்டு வருஷமாக லவ் பண்ணுறோன்னு சொல்லிட்டு சொன்னா. அதை கேட்டவுடனே நான் ரொம்பவே உடஞ்சி நொறுங்கிட்டேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறது எங்கே போகிறது எனக்கு எதுவுமே தெரியல. அப்போ ஒரு திருநங்கை வந்தாங்க, அவங்க என்கிட்ட பேசினாங்க, என்னாச்சுன்னு கேட்டாங்க. சரி உனக்கு என்ன பிரச்சனை என்ன ஹெல்ப் வேணும்னா எனக்கு இந்த நம்பருக்கு கால் பண்ணுன்னு நம்பர் கொடுத்தாங்க. நான் அவங்களுக்கு கால் பண்ண வேறு வழி இல்லாமல் கால் பண்ணி அவங்கக்கிட்ட வந்துட்டு ஹெல்ப் கேட்டோம்னா அவங்க வந்து என்னை ஒரு இது ஹோட்டலில் தங்க வச்சாங்க. அந்த இடத்துலேருந்து துணி கடைக்காக எனக்கு வேலை வாங்கி கொடுத்தாங்க. துணி கடையில் போய் வேலை செஞ்சேன். அப்போ என் பாய் ஃப்ரெண்டுக்கு சோஷியல் மீடியாவில் மெசேஜ் அனுப்பிச்சிட்டேன் நான் சேஃபாக இருக்கேன்னு சொல்லிட்டு. அவன் வந்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணிட்டான். உடனே ஃபோன் பண்ணி நீ எனக்கு வேணும், எனக்கு நிறைய பிரச்சனையாக இருக்குது, எனக்கு நீ தான் எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொன்னான். அப்புறம் நான் என்கிட்ட கொஞ்சம் பணம் இருக்குது சேர்த்து வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி கொடுக்குறேன்னு சொன்னேன். ஆனால் அவன் அதெல்லாம் பத்தாது அப்படின்ற மாதிரி சொன்னான். நானும் அவனை ரொம்பவே நம்பிட்டு ஒரு மூணு மாதம் போச்சு, நீ வந்து டான்ஸிங் ஃபீல்டுக்கு வந்துடு, நீ எல்லாத்தையும் இது பண்ணிட்டு அதில் வந்துட்டு ஒரு நாளைக்குனாலே மூணாயிரம் நாலாயிரத்துக்கிட்ட கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னான். நானும் அவனை நம்பிட்டு வந்துட்டு அந்த டான்ஸிங் ஃபீல்டுக்கு வந்துட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் அந்த டான்ஸிங் இதுலேயே வந்துட்டு ஒரு பொண்ணை கூட்டிகிட்டு வந்துட்டு என் பாய் ஃப்ரெண்ட் சேர்த்தான். அந்த பொண்ணு வந்துட்டு எங்கள் டான்ஸில் தான் இருக்க போகுதுன்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு அதான் உண்மையிலே அவன் லவ் பண்ணுறான்றது தெரிய வந்துச்சு. ஆனாலும் வந்துட்டு நான் பெருசாக இது பண்ணிக்கல, அவனே என்னை வேணான்னு சொல்லிட்டான். சரி நானும் விட்டுட்டேன். அப்புறம் ஒரு நாள் வந்துட்டு அவனை போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுச்சுன்னு அந்த பொண்ணு சொல்ல, சரின்னு நானும் பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி பணம்லாம் கொடுத்து அவனை வெளியவும் எடுத்தேன். அப்போ வந்து அவன் என்கிட்ட வந்து அந்த பணம் எப்படி நீ அட்ஜஸ்ட் பண்ணன்ற மாதிரி ஒரு மாதிரி இதுவாக சொல்லிட்டான். அப்போ தான் நான் முடிவு பண்ணேன், அவன் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நீ எனக்கு வேணான்னு நான் மொதல் மாட்டி அப்போ தான் அவனுக்கிட்ட நான் சொன்னேன் அப்படின்ற மாதிரி சொல்லி எல்லா கதையும் சொல்லி ஃபீல் பண்ணிகிட்ருக்குறாங்க. இத்தோடு இந்த கதையெல்லாம் சொல்லி நான் வந்துட்டு என் பிக் பாஸில் அழுகிறது இதோடு நிப்பாட்டிக்கலான் இருக்கேன். இதுக்கப்புறம் அழவே கூடாதுன்றதுக்காக தான் இந்த கதையை சொல்லிடுறேன். எனக்கு நடந்த பிரச்சனை எல்லாத்தையும் இது பண்ணி முடிச்சுக்கிறேன். இதோடு இதுக்கப்புறம் அழுகிறதுக்கு எனக்கு சக்தியே இல்லைன்னு சொல்ல கொஞ்சம் பேர் ஃபீல் ஆகிடுறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்துட்டு அவ்வளோ ஒன்றும் பெருசாக அது கண்டுக்கவே இல்லை. இந்த பார்வெல்லாம் வந்துட்டு கதை சொல்லும் போது ஒன்றுமே அது பாட்டுக்கு எங்கேயோ பார்த்துட்டு கிடக்கு. அரோராவும் வந்து பெருசாக ரியாக்ஷன் கொடுக்கல, அவங்க ரெண்டு பேருக்குள்ளே ஃபைட் நடந்ததுனாலயா என்னன்னு சொல்லிட்டு. அதோட எபிசோட் முடியுதுங்க. இந்த எபிசோடு எப்படி இருந்துச்சு? பல சண்டைங்க, பல கஷ்டத்தை வந்துட்டு ஷேர் பண்ணாங்க. இது எல்லாத்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்றதை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க மக்களே. Thanks for வாட்சிங்.